Welcome to Tiny Thinker TV.
Hi குட்டீஸ், இன்னைக்கு முக்கியமான ஒரு நாள். டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனோட பிறந்தநாளை தான் நம்ம டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடுறோம். இந்தியாவில் ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 5ஆம் நாள் டீச்சர்ஸ் டேவாக நம்ம கொண்டாடுறோம். உங்கள் டீச்சர்ஸ்க்கு மறக்காமல் உங்களோட விஷ் பண்ணுங்கள். Happy teachers day. நூல்கள் அறிவை தரும், ஆசிரியர் வாழ்வை தருவார். இன்று அவர்களுக்கான ஒரு சிறப்பு நாள். எங்களை அன்புடன் வழிநடத்தும் நல்ல மனிதர்களாக மாற்றும் அருமை ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஒரு குட்டி ஸ்டோரி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு புத்திசாலி மன்னன் அவர் தன்னோட நாட்டுக்கான அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்க விரும்பினார். அவர் தலைவரை தேர்ந்தெடுக்க என்ன சோதனை பண்ணாருங்கிறத இந்த ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாட்டோட புத்திசாலி மன்னன் தனக்கு அடுத்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க விரும்பினார். அவர் நேர்மையாகவும் இருக்கணும், நியாயமாகவும் இருக்கணும்னு நினச்சாரு. அந்த நாட்டு குழந்தைகளை அழைத்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு விதையை கையில் கொடுத்தாரு. ஒரு வருடம் கவனமாக வளர்த்து இந்த செடியை கொண்டு வாங்க, இதில் யாரோட செடி சிறப்பாக வளருதோ அவன் தான் இந்த நாட்டோட அடுத்த தலைவனாக இருப்பான்னு சொன்னார். அந்த குழந்தைகளும் மகிழ்ச்சியாக கொண்டு போய் அந்த விதையை வளர்க்க ஆரம்பித்தாங்க. அந்த நாட்டில் பிங் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். அந்த பையனும் தன்னோட விதையை வாங்கிட்டு போனான். பிங் விதையை நட்டு வச்சு தினமும் தண்ணி ஊற்றினான். ஆனால் செடி முளைக்கவே இல்லை. அவன் ரொம்ப சோகமாக இருந்தான். ஏன் விதை முளைக்கலை? நான் தினமும் தண்ணீர் ஊற்றுறேன், இருந்தாலும் சரி உண்மையை மட்டும் சொல்லணும் அப்படின்னு அவன் மனசில் நினச்சான். ஒரு வருடம் கழிந்தது. குழந்தைகள் அழகான செடியோட எல்லாரும் அரண்மனைக்கு வர ஆரம்பிச்சாங்க. பிங்கும் தன்னோட காலி குடுவையோட அரண்மனைக்கு வந்தான். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சாங்க, கேலி பண்ணாங்க. பிங்கோட செடி வளரவே இல்லை, அவன் தண்ணியே ஊற்ற மாட்டான் போல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிங்க் சொன்னா, நான் தினமும் அதை நல்லா பார்த்துக்கிட்டேன், தினமும் அதுக்கு தண்ணி ஊற்றுவேன், ஆனால் என் செடி வளரவே இல்லை, இதுதான் என்னோட உண்மையான குடுவை அப்படின்னு சொன்னான். அந்த சமயம்தான் அந்த நாட்டோட ராஜா வந்தார். வந்து எல்லாரோட குடுவையும் பார்த்து பிங்கோட குடுவையும் பார்த்து சிரிச்சாரு. குழந்தைகளே, நான் உங்களிடம் ஒரு உண்மையை சொல்லணும். நான் கொடுத்த விதையெல்லாம் வேக வைக்கப்பட்ட விதை, அவை ஒருபோதும் முளைக்காது. ஆனால் பலர் வேறு விதைகளை நட்டு செடியாக மாற்றி கொண்டு வந்திருக்கீங்க, என்னை ஏமாத்திருக்கீங்க. ஆனால் பிங் மட்டும் உண்மையை சொன்னான். அவன் நேர்மையாகவும் தைரியமாகவும் நடந்துக்கிட்டான். பிங்கும் ஆச்சரியப்பட்டான், அங்கே உள்ளவங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. பிங்கு தான் நம்ம நாட்டோட அடுத்த தலைவன் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே எல்லாரும் கை தட்டினாங்க. இந்த நேர்மையும் தைரியமும் தான் உண்மையான வெற்றி. ஆசிரியர் புத்தக பாடங்களோடு மட்டுமல்லாமல் நமக்கு அறிவையும் நேர்மையையும் உண்மையையும் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.